உங்களுக்கு எதுக்காக நாங்க பாஜகவுடைய மாநில தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கோம், நீங்க என்ன வேலை பண்ணிட்டு இருக்கீங்க, ஒருவேளை திமுகவோட நீங்க காம்ப்ரமைஸ் ஆயிட்டீங்களா அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்களை பார்த்து பாஜகவுடைய தேசிய பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷ் இருக்கார் பாத்தீங்களா, அவர் கேட்டிருக்காரு. அதாவது இங்க சென்னையில இல கணேசன் அவர்களுடைய சதாபிஷேக விழாவுக்கு வந்திருக்காரு நயினார் நாகேந்திரனை. அந்த ஃபங்க்ஷன்ல இவர் மீட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஃபங்க்ஷன்ல இவங்க மீட் பண்ணும்போது ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. நயினார் அவர்களும் ரொம்ப ஜாலியாக போய் என்ட்ரி கொடுத்து மாநில தலைவராச்சே அந்த பொறுப்புல அவர் போய் பேசியிருக்காரு. ஆனா அவர் இவரை வந்து வண்ட வண்டியா திட்டியிருக்காரு. திமுகவை திட்டுற ஒரே வேலை தான் உங்களுக்கு கொடுத்தோம், அவங்களை எதிர்க்கிற ஒரே வேலை தான் உங்களுக்கு கொடுத்தோம், எப்படி நம்ம தேர்தலில் ஜெயிக்க போறது இல்லை எங்கேயும், அது நம்மளோட கான்செப்ட் கிடையாது. நம்மளோட கான்செப்ட் திமுகவை கீழே இறக்குறது தான். தொடர்ந்து அவங்கள வந்து திட்டி பேசணும், அதை நீங்கள் ஏன் செய்ய மாட்டீங்க, உங்களோட திமுக எதிர்ப்பு பத்தாது, எங்களுக்கு என்னமோ நீங்கள் அவங்களோட காம்ப்ரமைஸ் ஆயிட்ட மாதிரி இருக்கு. ஏதோ ஸ்டார்டிங்ல அவர் சொன்னாரு அண்ணாமலை புயல் நான் தென்றல் அப்படின்னு, ஆனால் நீங்கள் இப்படி புஸ்வானமாக இருப்பீங்கன்னு நாங்கள் நினைக்கல அப்படின்னு பிடிச்சி ஃபுல் தள்ளி தள்ளியிருக்காரு. அதோடு சேர்த்து ஒரு அட்வைஸும் கொடுத்துருக்காரு. என்னன்னா, நேற்று கட்சி ஆரம்பித்தவர் விஜய், தாவேக்காவுடைய கட்சி தலைவர், அவர் எப்படி பாருங்க கண்ணை மூடி கண்ணை திறந்தா எழுந்து அழகா திமுகவை திட்டிட்டு இருக்காரு. திட்டி திட்டியே எனக்கு பெருசாயிட்டார். திமுகவை திட்டினா பெருசாகலாம் தமிழ்நாட்டில். அப்புறம் இன்னொரு ஐடியாவையும் அவர் கரெக்டாக பிடிச்சி வச்சிருக்காரு, பிஜேபியை திட்டணும், அப்படி திட்டினாதான், அதாவது மாநிலத்தில் திமுகவை திட்டணும், மத்தியில் பிஜேபியை திட்டணும், அப்போதான் ரீச் ஆக முடியும் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜியை தம்பி எவ்வளோ அழகாக ஃபாலோ பண்ணுறாரு. அவரை பார்த்து நீங்கள் கற்றுக்கோங்க, டியூஷன் எடுங்க. நம்ம பி டீம் தான், ஆனால் இருந்தாலும் நம்மளை திட்டுறாரு, திமுகவை திட்டுறாரு. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா திடீர்னு பாருங்க, நேற்று வழக்கமாக பாசிச பாஜக அப்படின்றது தான் தமிழ்நாட்டுடைய குரலாக இருக்கும். எதிர்ப்பு குரல், பாஜக எதிர்ப்பு குரல்ல பாசிச பாஜக. தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த நாடுமே அப்படிதான் சொல்லிட்டு இருக்கு, பாசிசத்துக்கு பேர் போனது பாஜக தான் அப்படின்னு. ஆனா புதுசா விஜய் பாருங்க எப்படி ட்ரெண்டை செட் பண்றாரு, பாசிச திமுக அப்படின்னு மாத்துறாரு. இப்ப நம்மளே மறக்கடிக்கிறார், பாசிச பாஜகன்ற இடத்துல பாசிச திமுகன்னு மறக்கடிக்கிறார். அந்த மாதிரி ட்ரெண்டு செட்டரா மாறுங்க, பேசு பொருளா மாறுங்க. இதுக்கு முன்னாடி உங்க இடத்துல அண்ணாமலை இருந்தாரு, ஏதேதோ குரலை வித்து காமிச்சு காமெடி பண்ணி டிவியில அண்ணாட வந்துட்டே இருப்பாரு. நாங்களும் தமிழ் நியூஸ் எல்லாம் பார்த்து சரி இன்னைக்கு இந்த காமெடி பண்ணியிருக்காரு அண்ணாமலை அப்படின்னு நாங்கள் தெரிஞ்சுப்போம். ஆனா உங்க விஷயம் அப்படி இல்லை, எதுவுமே வரமாட்டேங்குது, நீங்க ஏன்னா எதுவுமே பேச மாட்டீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நெருங்கும் போது அதுக்குள்ள நீங்க எதாவது பேச ஆகணும், ட்ரைனிங் எடுத்துக்கோங்க, ட்ரைனிங் பத்தலை அப்படின்னு ஃபுல் தள்ளி தள்ளியிருக்காரு. இதை பற்றி அவங்களுடைய தொண்டர்கள், அதாவது இப்போ எப்படி அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாளர்கள் இருக்காங்க, அந்த மாதிரி இவரோட ஆதரவாளர்கள் கிட்ட இவர் போய் சொல்லியிருக்காரு, இங்கே பாருங்க இந்த வார் ரூம்லாம் போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் விட்டுருங்க. அது வார் ரூம் என்னன்னா அண்ணாமலை ஆதரவாளர்கள்லாம் தொடர்ந்து இந்த நயினார் நாகேந்திரனுடைய ஆதரவாளரோட மோதல் போக்கோட இருக்கிறாங்க. ஏன்னா அண்ணாமலை அவர்களுக்கு சரியான ரெகக்னேஷன் இல்லை, மதிக்கப்படலை அவர் கட்சிக்குள்ள, தலைவர் பதவியை விட்டு தூக்குனதே போதும்னு ஓரம் கட்டி ஆடு மேய்க்க விட்டாங்க அவரை. அதனால இந்த தமிழ்நாட்டில் பாஜக இந்த இடத்துக்கு வந்ததுக்கே காரணம் அண்ணாமலை அவர்களுடைய தீவிர உழைப்பு தான், அப்படிப்பட்டவரே இவங்க ஓரம் கட்டிட்டாங்க அப்படின்னு ஒரு வார் வந்து போயிட்டு இருக்கு பாஜகக்குள்ள அப்படின்றது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான். அதனால இவர் வந்து என்ன சொல்றாரு, இங்க பாருங்க அதை ஓரமா வைங்க, அந்த வார் ரூம்லாம் நம்மளுக்கு வேண்டாம், இனிமே சும்மா இருந்தா பத்தாது, நம்ம களத்துல இறங்கணும், டெல்லியிலேருந்துலாம் திட்டு வாங்குற அளவுக்கு நடந்துட்டோமே, ரொம்ப அசிங்கமா போச்சு குமார் அப்படின்னு சொல்லுவார்ல தனுஷ், அந்த மாதிரி ரொம்ப அசிங்கமா போச்சு, இறங்கி வேலை செய்யணும் அப்படின்ட்டு உடனே விஜய் அவர்களுடைய வீடியோஸ்லாம் பார்த்து இவரும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா திமுகவை திட்ட ஆரம்பிச்சிட்டார். திமுகவை திட்டி பேட்டி, திமுகவை திட்டி எக்ஸ் வலைதளத்துல பதிவிடுறது, திமுகவை பத்தி சமூக வலைதளங்களை பேசுறது, இப்படியே திமுக அட்டாக் பண்ற மாதிரி அட்டாக் ஆறுமுகமா அவர் வந்து இறங்கியிருக்காரு. ஸோ இது மட்டும் பத்தாது, இதுல மாதிரி அட்டாக் பண்றதுல பேர் போனவர் யாருன்னு பார்த்தா சீனியரு நம்ம அண்ணன் தான். எந்த அண்ணன்? எடப்பாடி அண்ணன். அவர் மாதிரிலாம் அட்டாக் பண்ணி பேச முடியாது. இப்போ சமீபமா திமுகவை அவர் திட்டுறதும் அதுக்கு திமுக தரப்புல இருந்து ரிப்ளை வர்றதுமே வந்து பார்த்துட்டு தான் இருக்கும். வெள்ளைக்கொடி எடுத்துட்டு போனாரு, என்கிட்ட வெள்ளை கொடியும் இல்லை வெள்ளை கொடையும் இல்லை அப்படின்னு திமுக தரப்புல இருந்து அதுக்கு பதில் வர்றது. இந்த மாதிரி ஒரு எதிர்கட்சி தலைவர் அப்படின்றது தேர்தல் நெருங்க நெருங்க தான் அவருக்கு ஞாபகம் வந்திருக்கு. ஸோ அதனால அவர்கிட்ட இருந்து ஏதாவது கற்றுக்கலாம் அப்படின்னு இவர் ஃபோன் அடிச்சிருக்காரு. அண்ணன் நான் உங்களை பார்க்க விரும்புகிறேன் அப்படின்னு. நானும் அதை தான் விரும்புகிறேன், உடனே வாங்க மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு ரொம்ப குஷியாயிடுச்சு. பரவாயில்லையே அண்ணன் நம்மளை பார்க்குற ஒத்துக்கிட்டாரே அப்படின்ட்டு நேராக சட்டமன்ற வளாகத்தில் எடப்பாடி அவர்களுக்குன்னு ஒரு ரூம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரூமில் போய் இறங்கியிருக்காரு. இறங்கி ரெண்டு பேரும் முப்பது நிமிஷத்துக்கு பேசியிருக்காங்க. எல்லாம் வந்து வெளியே பரபரப்பாக பேசியிருக்காங்க. ஏதோ பயங்கரமாக ஆலோசனை பண்ணி திமுக வீழ்த்துறதுக்காக மாஸ்டர் பிளான் நடந்திருக்கு, இனி அவ்வளோதான் திமுக கதை முடிஞ்சுது, பிஜேபி வேறு டெல்லியிலேருந்து அனுப்பிச்சிருக்காங்க, திமுக வந்து முடிச்சு விடுறதுக்கான வேலையை பாருங்க அப்படின்னு இவங்களுக்கு வந்து பல அஜெண்டா கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வேலைக்காக தான் இவங்க ரெண்டு பேரும் முப்பது நிமிடம் பேசியிருக்காங்க அப்படின்னு வெளி வட்டாரங்கள் பேசினாலும் உள்ளே போய் என்னன்னு விசாரிச்சா அங்கே வாங்கின திட்டு பத்தாது. யாரு? பாஜகவுடைய தேசிய பொதுச் செயலர் பி எல் சந்தோஷ் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த திட்டெல்லாம் போதாதுன்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் எடப்பாடி அவர்கள்கிட்டையும் கொஞ்சம் திட்டு வாங்கியிருக்காரு. என்ன விஷயம் அப்படின்னா, இந்த நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட ஆதரவாளர்கள் சும்மா இல்லாமல் தமிழ்நா வருங்கால துணை முதல்வர் அவர்களே வருக வருக அப்படின்ற போஸ்டர்லாம் இவங்க நிறைய அடிச்சிருக்காங்க, தூக்கி பிடிச்சி பேசியிருக்காங்க. உத்து நோக்குறாங்க நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய அரசியல் நகர் ஒன்று ஒன்று உத்து நோக்குறாங்க, இவர் தான் வந்து தமிழ்நாட்டுடைய துணை முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வடிவேலு காமெடியில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கொடுத்த காசுக்கு விட ஓவரா கூவுறாண்டா அப்படின்னு அந்த மாதிரி கூவியிருக்காங்க யாரோ. அந்த கூவுனது வந்து எடப்பாடி அவர்கள் காதுல போய் விழுந்து அவரு டென்ஷன் ஆயிட்டாரு. நானே என் தொண்டர்களை இப்போதான் வந்து அதை இதையும் சொல்லி மண்டையை கழுவி வச்சிருக்கேன், வெறும் கூட்டணி தான், கூட்டணி ஆட்சி கிடையாதுன்னு. இப்போ நீங்க அதை மீறி துணை முதல்வர் அப்படின்னு போஸ்ட் அடிச்சா அப்ப என்னை நம்புவாங்களா? இல்லைன்னா மட்டும் நம்பிடுவாங்க. ஆஹ் அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்புவாங்களா? அதனால இந்த மாதிரிலாம் நீங்க போடக்கூடாது அப்படின்னு எடப்பாடி அவர்கள் கடுமையாக கண்டிஷன் பண்ணியிருக்காரு. இந்த கடுமையான கண்டிஷனை ஏற்றுக்கிட்ட நயினார் அவர்கள், இது எனக்கு தெரியவே தெரியாதுங்கன்னா தெரியாம நடந்து போச்சு, அதனால இதை நான் வந்து என் கவனத்துக்கு எடுத்துக்கிறேன், நான் வந்து இதை பொறுமையாக சொல்லி, ஏன்னா அவர் தான் தென்றல் இல்லையா, அதனால பொறுமையாக சொல்லி நான் இந்த விஷயத்தை முடிச்சு விட்றேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அரசியலும் பேசுவோம், திட்டினது போதும், கொஞ்சம் அரசியல் பேசுவோம், நம்ம பிரச்சனை பெரிய பிரச்சனையாக வெளியே ஓடிட்டு இருக்கு, மேல் இடத்துலேருந்து ப்ரெஷர் போடுறாங்க, இந்த மாதிரி பத்தலை, திமுக எதிர்ப்பு பத்தலை அப்படின்னு சொல்லி ப்ரெஷர் போடுறாங்க அப்படின்னோடனே, ஆமாம் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் சிவியராக வேலை செய்யணும், அவங்க வந்து நம்மளை எதிர்த்து பயங்கரமாக வேலை செய்கிறாங்க, ஏன்னா பாஜக அதிமுக கூட்டணி ஒரு இழுபறு கூட்டணி, தேர்தலுக்குள்ளே இது உடஞ்சிடும் பிச்சுக்கும் அப்படின்ற தகவலை மக்கள்கிட்ட பரப்புறாங்க. ரெண்டாவது உட்பூசல் இருக்கு, அங்கே தொண்டர்களுக்கு விருப்பம் இல்லை, இது ஒரு வேலைக்காகாத கூட்டணி அப்படின்னு நம்மளை பற்றி பரப்பிட்டே இருக்காங்க மக்கள்கிட்ட. இதை வந்து நம்ம இல்லை அப்படின்னு மறுக்கணும், இந்த கூட்டணியோடைய இந்த விமர்சனத்தை நம்ம வந்து மாற்றி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு அவர் சொல்றார். சரி, அப்போ எப்படி அண்ணன் சொல்லி நம்ம இந்த கூட்டணி வந்து வலுவான கூட்டணின்னு சொல்றது, இதுக்கு ஏதாவது ஐடியா சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கூட்டணி வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அது என்ன ஸ்ட்ராங்கான கூட்டணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரே சிந்தனையுடைய ஒரே அணியில நாங்கள் நிற்கிறோம். அதாவது ஒரே சிந்தனை உடையவர்கள் ஒரே அணியில நின்று தேர்தலை சந்திச்சு திமுகவை வீழ்த்த போறோம் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை கொண்டு போய் மக்கள் மனசுல பதிய வைக்கணும். இன்னும் நீங்க எங்களை பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு எடப்பாடி அவர்கள் சொன்ன அந்த மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்ற கருத்து. ஏன்னா நம்ம இது மாதிரி நலத்திட்டங்கள் கொண்டு வர போறோம், இதெல்லாம் நாங்கள் வந்து பிஜேபி கூட கூட்டணி வச்சிருக்கோம், மேலே எங்க ஆட்சி தான் நடக்குது, நான் இதெல்லாம் சொல்ல போறேன், இதெல்லாம் கோரிக்கை வைக்க போறேன், இதெல்லாம் நீங்க செஞ்சு கொடுங்க, நீட் விலக்கு கொண்டு வாங்க, டீலிமிட்டேஷனுக்கு ஃபேர் டீலிமிட்டேஷன் பண்ணுங்க, மும்மொழியை திணிக்க மாட்டோம். இப்போ திடீர்னு இந்த மூணாவது அஞ்சாவது எட்டாவதுல பப்ளிக் எக்ஸாமு, அதுக்கப்புறம் வந்து கட்டாய பாஸ் இல்லைன்னு சொல்றாங்களே, அதுக்கு பட்ஜெட்டை வந்து நாங்கள் வாங்கி தரோம், நிதி கரெக்டாக ஒதுக்குவாங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தா, இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தா அந்த மக்களும் சரி இவங்க வந்து அங்கே பிஜேபி இங்கே அதிமுக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளுக்கு ஏதோ பெருசாக செய்ய போகிறாங்க அப்படின்னு ஓட்டு போடுவாங்க, வாய்ப்பு இருக்கிறதா நினச்சிக்கலாம். ஆனால் இவர் என்ன சொல்றாரு, மறுபடி மறுபடியும் இந்த கூட்டணி பற்றிய விமர்சனத்தை நம்ம மாற்றணும் அப்படின்றது மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்றாரு. அதனால இதை நம்ம பத்து மாசத்துக்குள்ள செஞ்சாகணும் அப்படிங்கிறாரு. ஏன்னா டெலிவரி ஏதாவது இருக்கா பத்து மாசத்துல அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை தேர்தல் வருது பத்து மாசத்துல, ஆனால் பத்து மாசத்துக்குள்ள மனசுல பதிய வைக்கணும். யார் மனசுல? மக்கள் மனசுல. என்னன்னு இந்த கூட்டணி வந்து ஒரு வலுவான கூட்டணி, ஒரே சிந்தனையில் இருக்கிற ஒரே அணியில சேர்ந்திருக்கிற கூட்டணி. அப்போ உங்க சிந்தனை என்ன? திமுகவை வீழ்த்துறது எங்க சிந்தனை. ஆக மொத்தம் மக்களுக்கு நல்லதா நினைச்சு எதையும் சிந்திக்க மாட்டீங்க, திமுகவை வீழ்த்துறது தான் உங்களோட சிந்தனை. சரி, அதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு இவர் கேட்டதுக்கு ஒரு மேடை போட்டு அந்த மேடையில நம்ம எல்லாம் ஒன்னா வந்து நிக்கணும். ஏன்னா தொடர்ந்து நம்ம மேல வைக்கிற புகார் என்னவா இருக்குன்னா, ஒரு கூட்டணின்னு பேர் அறிவிச்சாங்க, ஆனா அதுக்கப்புறம் எந்த பொது இடங்கள்லயும் பொது மேடைகள்லயும் இவங்க வந்து ஒன்றாக இந்த கூட்டணி வந்து மக்கள் முன்னாடியே தோன்றல, ஆக இவங்களுக்குள்ள ஒரு அரசல் புரசல் போயிட்டு இருக்கிறத வந்து உறுதிப்படுத்துற மாதிரி இருக்குன்னு இவங்க சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அதை உடைப்போம், அதுக்காக ஒரு மேடையை போடுவோம் அப்படின்னு சொன்னோடனே நயினார் அவர்கள் சொல்லியிருக்காரு, அதுக்கு என்னென்ன எஸ்ஆர்எம் பச்சைமுத்து பாரிவேந்தர் அவர்கள் இருக்காங்க, அவர் போடாத மேடையா நமக்குன்னா நல்லா அழகா போட்டு கொடுத்துருவார் அப்படி அப்படின்னு. என்னங்க சொல்றீங்கன்னா, ஆமா இப்ப சீமான் அவர்களும் அண்ணாமலை அவர்களுக்கும் மேடை போட்டு கொடுத்தது யாரு? நம்ம பச்சைமுத்து பாரிவேந்தர் அண்ணன் தான். அதே மாதிரி இப்போ இவர் சொன்னாரு, என் மேல காரை ஏத்தி கொல்ல வராங்க, தாடி தொப்பி அப்படின்னாரு ஆதீனம், மதுரை ஆதீனம், அவருக்கு மேடை போட்டு கொடுத்ததும் இவர் தான். அவர்கிட்ட சொல்லி அவர் செலவுல ஒரு மேடையை போட்டால் போகுது அப்படின்னா, இல்லை இல்லை இது வந்து பொதுக்கூட்டம், நம்ம செலவுலேயே பண்ணிக்கலாம், வேற ஏதாவது ஒன்றுனா அவரை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணி நம்ம எல்லாம் அந்த ஒரே மேடையில் ஏறி பேசுவோம், அப்போதான் வந்து மக்கள்கிட்ட இவங்க ஒத்துமையாக இருக்காங்க, கட்சிக்குள்ள பூசல்லாம் இல்லை அப்படின்னு ஒரு இமேஜை கொண்டு போய் சேர்க்க முடியுதுங்க. அவருக்கு நைனா சொல்லியிருக்காரு, மக்களை விடுங்க, அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கே வந்து இந்த கூட்டணியில பெருசா விருப்பம் ஒன்றும் இல்லை, அவங்களே வந்து புகஞ்சிட்டு தான் இருக்காங்கன்ற தகவல்லாம் எனக்கு வந்துட்டு இருக்குண்ணே அப்படின்னு சொன்னேன். அது உண்மைதான், அதுல மறுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு எடப்பாடி அவர்கள் சொல்ல, எப்படி எப்படி உங்களுடைய மாவட்ட செயலாளர்களுக்கே பிடிக்கல நீங்க கூட்டணி வச்சது, ஆனா மக்கள் கிட்ட எப்படி பண்ணோம், கொண்டு போய் சேர்க்கணுமா அந்த கூட்டணி வலுவான கூட்டணி, ஒரே எண்ணம் கொண்டு ஒன்றாக இணைந்து திமுகவை வீழ்த்துற கூட்டணி மக்கள் கிட்ட சேரணும். அதனால அவர் சொல்லியிருக்காரு, ஃபர்ஸ்ட் நம்மளுடைய நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களெல்லாம் முதல்ல மாற்றுங்க, மா மனசை மாத்துங்க, நம்ம கூட்டணி வலுவான கூட்டணி நம்ப வைங்க. எப்படிங்க நம்ப வைக்கிறது, நம்மளாதான் சோறுன்னு சொல்லுங்க, அப்ப நம்புவாங்கன்னா. நான் கறி சோறே போட்டு பார்த்துட்டேன், அதுக்கே அவங்கெல்லாம் வந்து ஒன்றும் இது பண்ணலை, அடிப்பணியில், இதுக்கு மேலே என்னங்க சோறு போடுறது நான். சரி இப்படி சொல்லி பார்ப்போம். அதாவது ஃபர்ஸ்ட் நம்மளோட, அதாவது எடப்பாடி அவர்களோட டைலாக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொள்கை வேறு கூட்டணி வேறு, அதனால இந்த கூட்டணி வச்சோன்னு ஒரு டைலாக் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த டைலாக் இப்போ நான் மாற்றி இது வந்து கொள்கை கூட்டணி கிடையாது, வெறும் தேர்தல் கூட்டணி அப்படின்னு சொல்லி இந்த தேர்தலுக்காக இந்த கூட்டணி சேர்ந்துருக்குன்ட்டு அப்படி ஒரு ரீச்சை கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்க்கலாம். இப்போ நீங்கள் கொள்கை கூட்டணியோ இல்லை தேர்தல் கூட்டணியோ, ஆனால் சேர்ந்த கட்சி பாஜக, இது வந்து ஆகிறதா அப்படின்ற புரிதல் நமக்கு இருக்கு, அவருக்கு இருக்கா தெரியல. இந்த சந்திரி கேப்ல நயினார் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, அண்ணா இந்த மாதிரி என்னை விஜயை பார்த்து பாடம் கற்றுக்கோங்கன்னு சொல்றாங்க, என்ன இருந்தாலும் நான் வந்து இத்தனை வருஷம் அரசியல் இருக்கேன், என்னை பார்த்து இப்படி பேசலாமா அப்படின்னு. அவ்வளோதானே, விஜய் பார்த்து அரசியல் கற்றுக்கணும்னு சொல்லிட்டாங்களா, விஜயவே கோத்து விடுங்க அப்படின்னு எடப்பாடி அவர்கள் இவருக்கு ஐடியா கொடுத்துருக்காங்க. எப்படி எங்க அதிமுக சார்பாக கடம்பூர் ராஜு இறக்கி நாங்கள் வந்து சொன்னோம் பார்த்தீங்களா, அவர் கடம்பூர் ராஜு அவர்கள் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி அதிமுக பிஜேபி கூட்டணிக்குள்ள விஜய் அவர்கள் வந்து இணையணும் அப்படின்னு சொன்னார்ல, அந்த மாதிரி உங்க கட்சி சார்பாக யாரையா பேச வைங்க இல்லை எங்கள் கட்சி சார்பாக நானே பேசுகிறேன், ஏன்னா பேசலை அப்படின்றதான கம்ப்ளைண்ட்டு அப்படின்னு சொல்லி இவரே ஒரு ப்ரெஸ் மீட்டில் போய் என்ன சொல்றாரு, ஆமாம் கடம்பூர் ராஜு சொன்னார் பார்த்தீங்களா, அதை வந்து நான் வரவேற்கிறேன், எனக்கும் அதே இதுதான், நம்மளோட கொள்கை திமுகவை வீழ்த்துறது மட்டும்தான். அதனால இப்போ விஜய் அவர்கள் வந்து மற்ற எதை பற்றியும் யோசிக்காம அவரும் திமுகவை எதிரின்றாரு, எதிரிக்கு எதிரி நண்பன், எங்க கூட வந்து நண்பனா சேர்ந்துருங்க. அவர் சொல்ல விஜய் சொல்லுவார், நண்பன் வந்து பழைய படம், இப்போ நான் வேற படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதனால அதை பற்றி பேசாதீங்க, ஏன்னா பிஜேபி கூட நான் வந்து கூட்டணி வச்சா நான் வந்து மக்கள்கிட்ட எடுப்பட மாட்டேன், மக்கள்கிட்ட நான் சொல்றது என்ன, பிஜேபி எங்கள் எதிரி, திமுக எங்களோட எதிரின்ற, அப்புறம் நான் எப்படி வந்து உங்க கூட சேர முடியும் அப்படின்னு விஜய் தரப்புல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பழைய படமாவே இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம நண்பன் ஆயிடலாம் அப்படின்னு விஜய் அவர்களை கூட்டணிக்குள்ள நயினார் நாகேந்திரன் அவர்கள் இழுத்து விட்டுருக்காங்க. ஸோ இப்போ திடீர்னு இவரும் இந்த பக்கம் விஜய் அவர்களும் பாசிச பாஜகன்றத பாசிச திமுகன்னு மாத்தி பேசுறாரு. ரெண்டாவது பிஜேபியை எதிர்க்கிறாரு, பிஜேபி கூட கூட்டணி இல்லாத திமுகவை பார்த்து மறைமுக கூட்டணின்றாரு. ஆனா ஏன் தொடர்ந்து அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணி வச்சாலும் அவங்கள பத்தி எந்த விமர்சனமும் பண்ண மாட்டாரு அப்படின்ற குழப்பம் தொடர்ந்து விஜய் அவர்களுடைய கட்சியில இருக்க தொண்டர்களுக்கே இருக்கதா செய்து, நமக்கும் இருக்குதா செய்து. ஆனா இந்த கூட்டணியை ஏற்கனவே எடப்பாடி அவர்கள் எதிர்பார்த்தது உண்மைதான். பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் ஓகே சொல்லியிருந்தா அதிமுகவும் தவெகவும் கூட்டணி வச்சிருக்கலாம் அப்படின்ற ஐடியா அவருக்கு இருந்தது. ஆனா அது ஒத்துப்பட்டு வரல, பாஜகக்குள்ள போயிட்டாரு. இப்போ பாஜகவும் அதிமுக ஸ்டைல்ல விஜய் அவர்களை உள்ள கொண்டு வரும்னு நினைக்கிறாங்க. அது ஜனவரி மாசத்துக்குள்ள அந்த முடிவு தெரியும். ஏன்னா அந்த தேர்தல் வந்து அப்பதான் முழுமை பெறும். ஜனவரி, அப்புறம் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே கொஞ்சம் தானே நெருக்கம்ல, அதனால ஜனவரி மாசம் தான் தேர்தல் வந்து முழுமை பெறும். அந்த டைமுக்கு நம்ம ப்ரெஷரை கொடுத்து மேலிடத்துல சொல்லி ஏதாவது ஒன்று பண்ணி விஜய் அவர்களை உள்ள கொண்டு வர வழியை பார்ப்போம் அப்படின்னும் அந்த முடிவை அந்த முப்பது நிமிட மீட்டிங்ல ரெண்டு பேரும் பேசி முடிவெடுக்கப்பட்டதா கூறப்படுது. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். விஜய் அவர்களை இவங்க உள்ள வந்து ஏதாவது எப்படி எடப்பாடி அவர்களை ஃபைலை காமிச்சு மிரட்டினாங்களோ அது மாதிரி விஜய் அவர்கள் ஏதாவது ஃபைலை கீழே காமிச்சு மிரட்டி உள்ள கூட்டு வருவாங்களா, இல்லை விஜய் அவர்கள் தனித்து தான் போட்டியிட போறாங்களா, திமுகவை எதிர்த்து இவர் பேசுறதை இன்னும் ஸ்ட்ராங்காக ஆக்கப்படுமா அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம்.